எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுப வேளையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. ஆண் பெண் என்று பார்க்க வேண்டாம். இந்த ஜாதகருக்கு தற்பொழுது முப்பத்தி நாலு வயதை தாண்டி விட்டார், திருமணமாகவில்லை. இந்த ஜாதகம் என்பது ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். சில விஷயங்களை கேட்டார். மூன்று விஷயம் சொன்னோம். திருமணம், காலதாமதமான திருமணம். தற்பொழுது ஒரு ஜாதகம் வந்திருக்கோம், அதை இணைத்துக் கொள்ளுங்கள் என்றோம். காலதாமதமான கா திருமணத்திற்கு பல்வேறு பரிகாரங்களும் அவர் செய்திருக்கிறார், பலனொன்றும் காணவில்லை. எல்லாவற்றிற்கும் பரிகாரம் இருக்கிறதா என்றால் அது ஆய்வுக்குரியது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பரிகாரங்கள் உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம், இல்லை என்றால் இல்லைதான். சில விஷயங்களுக்கு பரிகாரங்கள் கிடையாது என்பதுதான் என் குருநாதர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த அரிச்சுவடி பாடம். நாங்கள் விதிகளின் வழியே சுருதிகளின் வழியே பயணிக்கிறோம். ஜாதகத்தை பார்ப்போமா? இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆறு மணி ஆறு நிமிடங்கள் ஏஎம் அதிகாலையில் பிறந்திருக்காங்க. எங்கே பிறந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க. மேச லக்னம், லக்னத்தில் சூரியன் சுக்கிரன், இரண்டில் புதன் குரு, மூன்றில் செவ்வாய், நாலில் மாந்தி, ஐந்தில் கேது பகவான், ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சனி, ராகு பதினொன்றில் இருக்காங்க. இவங்க கேது தசையில் பிறந்திருக்காங்க. மூல நட்சத்திரம் ரெண்டு வருஷம். தற்பொழுது சந்திர தசை புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. சந்திர தசை நடந்தால் எப்படி பலன் சொல்ல வேண்டும் என்பதை உரிய குருமார்களிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ளுங்கள். கிருஷ்ணபக்ஷ பஞ்சமியில பிறந்திருக்காங்க. மிதுனமும் கன்னியும் திதிசூனிய வீடுகளாக வருகிறது. புதன் அந்த வீட்டதிபதி.
நவாம்ச கட்டம் சொல்கிறேன். நவாம்ச லக்னம் சிம்மம், லக்னத்தில் மாந்தி, இரண்டில் சுக்கிரன், மூன்றில் சனி பகவான், நான்கில் செவ்வாய், சுக்கிரன் நீசம், சனி பகவான் நவாம்சத்தில் உச்சம், செவ்வாய் ஆட்சி, ஐந்தில் ராகு, ஆறில் புதன், ரிஷபத்தில் குரு பகவான், கேதுவும் சந்திரன் மிதுனத்தில், சூரியன் கடகத்தில். அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோம். நடப்பது சந்திர திசையில புதன் புத்தி. அப்போ சந்திர திசை நடந்தால் எப்படி பலன் சொல்ல வேண்டும்? அது பாடத்திட்டத்தில் இருக்கு, குருவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த சந்திரன் மூல நட்சத்திரம், கேது சாரம் வாங்கியிருக்கிறார், கேது ஐந்தில் இருக்கிறார். அந்த வீட்டதிபதி உச்சம். படிப்பு நல்லா இருக்கு, நல்ல நிறைவான வாழ்க்கை. சில விஷயங்கள் உடல் நல கோளாறு இருக்கு, அதை பற்றி இப்போ நம்ம கவலைப்பட வேண்டாம். காலதாமதமான திருமணத்திற்கு ப விதிகள் வேண்டுமல்லவா? சுக்கிரன் நெருப்பு ராசியில் உள்ளார். நெருப்பு கிரகமான சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கமாகிறார். ராகு நின்ற வீட்டதிபதி பலமில்லை. சுக்கிரன் என்ற வீட்டதிபதி லக்னத்துக்கு மூணாம் இடத்தில் மறைந்து திதிசூனிய வீட்டில் இருக்கிறார். லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் ஆறாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் இணைகிறார்கள். அப்போ இப்படி ஒரு லக்னத்துக்கு சொல்றோம். அப்ப ராசிக்கு பார்க்கிறப்போ ராசிக்கு இரண்டாம் அதிபதி தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து செவ்வாயினுடைய பார்வையை பெறுகிறார். ராசிக்கு ஏழாம் அதிபதி லக ராசி அதிபதியுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் மறைகிறார். இந்த ராசி அதிபதிய சந்திரனை குருவை வேறு யாராவது தொடர்பு கொள்கிறார்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அப்ப லக்னத்தை சுபர்கள் பார்த்தாங்க அப்படின்னா பார்க்கல. சூரியன் இருக்காங்க, கூட ரெண்டு ஏழுக்குரிய சுக்கிரன் இருக்காங்க. ஆனால் சுக்கிரன் அஸ்தங்கம். ஒரு ஜாதகத்தில் ரெண்டு ஏழாம் அதிபதிகள் அஸ்தங்கமாகிவிட்டால், சுக்கிரன் அஸ்தங்கமாகிவிட்டால் அவர்களுடைய திருமண வாழ்வு காலம் கடந்த திருமண வாழ்வாக மாறுகிறது. இப்ப குரு இருக்கிறது, ராசி அதிபதி நிற்கிறது, குரு வந்து ரோகிணி நட்சத்திரத்துல நிற்கிறாங்க. அவர் ராசிக்கு அஷ்டமா, அதாவது ராசியிலிருந்து போனா கடகராசி அஷ்டமாதிபதியாக வருகிறார். லக்னத்துக்கு நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஜென்மச்சத்துருடன் கூடியிருக்கிறார். நாலாம் இடத்தில் மாந்தி இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்ப பெண்கள் ஜாதகமாக இருந்தால் ரெண்டு ஏழு ஒன்பதை கவனிக்க வேண்டும். ஆண்கள் ஜாதகமாக இருந்தால் ரெண்டு ஏழு சுக்கிரன். அப்ப ஒன்பதாம் இடத்தில் ஜென்ம சத்துருக்கள் கூடியிருந்தாலும் நாலாம் சுகஸ்தானாதிபதி பலம் பலம் இல்லை, லக்னாதிபதி பலம் இல்லை, ராசி அதிபதி பலம் இல்லை. அப்ப இந்த ஜாதகத்திற்கு இது மாதிரி காரணங்களால திருமணம் தள்ளி போனது. சரி, அப்ப திருமணம் நடக்குமா அப்படின்னா நடக்கும். இந்த காலகட்டத்தில் நடக்கும். சந்திர திசையில புதன் புத்தி முடியறதுக்குள்ள இவங்களுக்கு திருமணம் நடந்துவிடும். புதன் புத்தி எது வரைக்கும் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. அதை குறிப்பிட்ட விஷயங்கள் சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். அப்ப சுக்கிரன் இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி அவங்க பலமாக இல்லை. இப்போ ஒரு ஜாதகத்துல இந்த கிரகம் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் பலனை வாரித்தரும் அள்ளித்தரும் என்ற ஜோதிட முறைகள் எல்லாம் இருக்கின்றன. பல்வேறு ஜோதிட முறைகள் எல்லாம் இருக்கின்றன. ஒரு இரவில், ஒரு பகலில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், பத்து நாளில், பதினைந்து நாளில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், இப்படி பல்வேறு விதமான ஜோதிட முறைகள் எல்லாம் இருக்கிறது. அவையெல்லாம் வரவேற்கத்தக்கதான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எங்கள் குருநாதர் சொல்லியுள்ளபடி திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னால் உண்மையை நாடி நெருங்கி செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி சுருதிகளின் வழியே விதிகளின் வழியே பயணிக்கிறது. அப்ப இவங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருக்கோம். லக்னாதிபதி நவாம்சத்தில் ஆட்சி பெறுகிறார். ரெண்டு ஏழுக்குரியவர் ஆட்சி, அதாவது நீசம் பெறுகிறார். சனி பகவான் உச்சம் பெறுகிறார். பத்துக்கும் பதினொன்னுக்குரியவர். இந்த காலகட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம் குரு பகவான் வர்க்கோத்தமம், லக்ன ராசி அதிபதி வர்க்கோத்தமம் என்பதை கவனிக்க வேண்டும். காலதாமதமான திருமணத்துக்கு விதிகளை சொன்னோம். திருமணம் ஆவதற்கு பாடல்கள் சொல்ல வேண்டும் அல்லவா? ஆறுநூத்தி ஆறு அறுபத்தி ஏழாவது பாடல் ஜாதக அலங்காரம் ஆறுநூத்தி அறுபத்தி ஏழு. அலைவரும் ஜன்மத்தாதிபன் செறிந்த அங்கிசா அதிபன் தனது அகத்தில் நிலையாம் மனைவி குருவருள் காலம் நிச்சயம் மனம் புரிந்திடுவன். குலமுறும் ஜன்மம் தனக்குமோர் ஏழாம் ராசி அங்கீசத்தினில் குருவும் பலமுடனே வந்து அணுகிய போதும் பாரியாய் கொள்வன் நட்பெண்ணை அப்படின்னு பாடல். லக்னாதிபதி இருக்கும் அம்சத்து அதிபதி தன் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்க அவனுக்கு மனைவி உண்டு. அப்ப இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி செவ்வாய், அவர் தன் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். லக்னாதிபதி இருக்கும் அம்சத்து அதிபதி தன் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்க உறுதியாக மனைவி வருவாங்க, கணவன் வருவாங்க. கோச்சார குரு அவ்வீட்டிற்கு வரும் பொழுது திருமணம் நடக்கும். லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியின் அம்சத்தில் குரு வரும் காலம் அழகு வாய்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வான். அப்ப ராசிக்கு ஏழாம் அதிபதியையோ ரெண்டாம் அதிபதியோ லக்னத்துக்கு ரெண்டு ஏழாம் அதிபதியோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துடன் தொடர்பு பெறுகிற பொழுது கோச்சார குரு வருகிற பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அப்ப சனி பகவான் வந்தாலும் அவர்கள் யோகாதிபதியாக வந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். எனவே ஜாதகத்தின்படி சுருதிகளின்படி பாடல்கள் அமைந்து பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என குருநாதர் வாக்கிற்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. சுக்கிரன் பாருங்க, மேச ராசியில பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். இவங்களுக்கு கேது தசை ரெண்டு வருஷம் பதினோரு மாசம், அடுத்து வர சுக்கிர தசை இருபத்தி மூணு வருஷம், கல்யாணம் ஆகல. அப்போ கேது தசை சுக்கிர தசை, சுக்கிரன் பரணி நட்சத்திரத்தில் இருந்தும் தன் ஏழாவது வீட்டை பார்த்தும் திருமணம் ஆகவில்லை. சூரியன் அடுத்த தசை வராங்க, சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார், ரெண்டு ஏழுக்குரியோட சேர்ந்து இருக்கிறாரு, திருமணம் ஆகல. சந்திரன் இப்ப தசை ஓடிட்டு இருக்கு, புதன் புத்தி. ராசிக்கு ஏழாம் அதிபதி புத்தியில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு. விரைவில் திருமண ஓலையை இவர்கள் தருவார்கள், கண்டிப்பாக தருவாங்க. அவங்க அழகாக முடிவு பண்ணிட்டாங்க, தேதி குறிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுக்கிரன் சுயசாரம் பெற்று தன்னுடைய ஏழாவது வீ லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை பார்த்தும் கூட இவருக்கு திருமண யோகம் வரல. அப்ப எது தீர்மானிக்குதுங்க ஜாதகத்தை? பலனை லக்னத்திற்கு ஆதிபத்திய பலன், நின்ற பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், திதிசூன்யம், சட்டாட்டகம், நவாம்சத்தில் நிலை, கோச்சாரத்தின் நிலை, தசாபுத்தி. அப்ப தசாபுத்திகளே வாழ்வை தீர்மானிக்கிறது. சாரநாதனே தீர்மானிக்கிறார், வீடு கொடுத்தவரே தீர்மானிக்கிறார் என்று எங்கள் பாரம்பரிய ஜோதிட விதிகளின் வழியே, பாடல்கள் வழியே அவங்களுக்கு பலன் சொன்னோம். இப்போ சுக்கிரன் தன்னுடைய நட்சத்திரத்துல நின்றுச்சு பலன் தரும் அப்படின்னா சுக்கிர தசையில திருமணம் ஆகல. சூரியன் கூட சேர்ந்த சுக்கிரனும் பலன் தரல, சந்திரன். அப்ப சந்திர தசை நடக்கிறப்ப எப்படி பலன் சொல்லணும்? அது குருவருள் மூலமாக தெரிந்து கொள்க. சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் இது ஒரு மணிமகுடம். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். பார்த்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, படித்து படித்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். ஆர் எம் எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் உள்ளதை சொல்வார்கள், உள்ளபடி சொல்வார்கள், நல்லதையே சொல்வார்கள், நாடும்படி சொல்வார்கள். இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் என்று சொல்லி, ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் நின்றுவிட்டால் பலனை வாரி இறைக்கும், கொள்ளும், எடுக்கும் என்று சொல்வதெல்லாம் ஜோதிடத்தில் பலன் சொல்கிற எளிய முறைகளில் ஒரு ஒன்றாக இருக்குமே ஒழிய, நிறைவாக கனிவாக உண்மையை நாடுகிற இடமா என்பதில்தான் முன்னோர்களும் பாரம்பரிய ஜோதிடமும் அங்கிருந்து வேறுபடுகிறது என்று சொல்லி எங்களுடைய குருநாதர் விதிகளையும் சுருதிகளையும் தந்திருக்கிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர் எம் எஸ் அஸ்ட்ரோ academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய இரு குருமார்களுடைய திருவடிகளிலும் குகனருளை வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.